வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம் பெயர் குருபிரசாத். இவருக்கு மறுமணம். மூன்று வயதில் ஒரு ஆண் குழந்தை உள்ளது. அக்குழந்தை அவருடைய முதல் மனைவியிடம் உள்ளது. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது முப்பத்து மூன்று. படிப்பு பிஎல். ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம். லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் ஐம்பத்து மூவாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் சக்தி கணபதி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு பூஜ்ஜியம் மூன்று. மதம் இந்து. வயது முப்பத்தாறு. படிப்பு ஐடிஐ. ராசி சிம்மம். நட்சத்திரம் உத்திரம். லக்கணம் மேஷம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதர சகோதரி உள்ளனர். இவங்க எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் ஜெபஸ்டீன். இவருக்கு மறுமணம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு நான்கு ஒன்பது ஐந்து ஒன்று. மதம் கிறிஸ்துவர். வயது முப்பத்தாறு. படிப்பு டிப்ளோமா. அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் நான்கு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் இருபதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம் பெயர் பாலசெல்வம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு நான்கு ஒன்பது ஒன்று இரண்டு. மதம் இந்து. வயது இருபத்தெட்டு. படிப்பு பிஇ. ராசி தனுசு. நட்சத்திரம் மூலம். லக்கணம் ரிஷபம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி பிரைவேட். மாத வருமானம் முப்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.